பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் குறித்து பிரபல பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi இன்று ஆலோசனை மேற்கொண்டார். 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இந்த ஆலோசனையில் விவாதிக்கப்பட்டது. புதுதில்லியில் உள்ள நித்தி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நித்தி ஆயோக் முதன்மை செயல் அதிகாரி PVR Subramaniam மற்றும் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டம் இந்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இ-சம்மன், இ-சக்ஷ்யா போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பயன்படுத்த முன்வர வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலாக்கம் குறித்து தேசிய குற்றப்பதிவு பணியக அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அமித் ஷா, அனைத்து குற்றவியல் வழக்குகளிலும் வழக்கு பதிவு முதல் முடித்து வைப்பு வரையிலான நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் புகார்தாரர்களுக்கு உடனுக்குடன் சென்றடைய வேண்டியது அவசியம் என்றார். இ-சமன், இ-சாக்ஷ்யா, நியாய ஸ்ருதி, இ-சைன் போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் பயன்படுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உயிரிழந்த அடையாளம் தெரியாத உடல்களை அடையாளம் காண பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அமித் ஷா வலியுறுத்தினார். பஞ்சாப் பயங்கரவாத சதி வழக்கில் காலிஸ்தான் பயங்கரவாதி லக்பீர் சிங்கின் முக்கிய உதவியாளரை தேசிய பாதுகாப்பு முகமை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஜத்தீந்தர் சிங் பப்பர் கல்சா இன்டர்நேஷனல் பயங்கரவாத இயக்கத்தின் உறுப்பினர் ஆவார். இவர் பஞ்சாபில் பயங்கரவாதிகளான லக்பீர் சிங் மற்றும் பஜிதாருக்கு ஆயுதங்களை வழங்கியதாக தேசிய பாதுகாப்பு முகமை தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்திலிருந்து துப்பாக்கிகளை வாங்கி பஞ்சாபில் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோருக்கு கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ளது. ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இந்த கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 39 பேரை கொண்ட இந்த குழுவில் மக்களவையை சேர்ந்த 27 உறுப்பினர்களும் மாநிலங்களவையை சேர்ந்த 12 உறுப்பினர்களும் இடம்பெற்றுள்ளனர். இதில் பாஜக தலைவர்கள் பிபி சௌத்ரி, அனுராக் சிங் தாக்கூர், பர்ஷோத்தம் ரூபாலா ஆகியோரும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரியங்கா காந்தி, மணீஷ் திவாரி உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இக்குழு தமது அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் MG ராமச்சந்திரனின் 37வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அக்கட்சியின் மூத்த தலைவர்களும் நிர்வாகிகளும் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள MGR நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சினிமாவில் தன்னிகரில்லா உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து மக்கள் தொண்டாற்ற அரசியலில் அடியெடுத்து வைத்து தேர்தல் களம் புகுந்து தமிழக முதலமைச்சராக பதவியேற்று தமிழக மக்களின் மனங்களை வென்றெடுத்த பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளில் அவரது நினைவை போற்றி வணங்குகிறேன் என்று கூறியுள்ளார். உழைக்கும் மக்கள், பழங்குடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், பெண்கள், காவல்துறையினரை போற்றும் விதமாக கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து அதனை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். திரைப்படங்கள் மூலம் உயர்ந்த கருத்துக்களை எடுத்து கூறி மக்கள் மனங்களை கவர்ந்தவர். தமிழக மக்களின் மனங்களை வென்ற அந்த மாபெரும் தலைவருக்கு அவரது நினைவு நாளில் எனது இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துகிறேன் என்று அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இதேபோன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆயிரத்தில் ஒருவரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வாழ்க்கை ஒரு சகாப்தம் என்று குறிப்பிட்டுள்ளார். 3 முறை முதலமைச்சர் பொறுப்பிலிருந்தும் தான் தனது குடும்பம் என்று எண்ணாமல் தமிழக மக்களுக்காக உழைத்தவர் எம்ஜிஆர் என்றும் அண்ணாமலை புகழாரம் சூட்டியுள்ளார். கத்தார் நாட்டின் தோஹா நகரில் நடைபெற்று வரும் ஆசிய இளைஞர் மற்றும் ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர் சாய்ராஜ் ஃபர்தேஷி ஒரு தங்கம் மற்றும் 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்று புதிய சாதனை படைத்துள்ளார். 81 கிலோ பிரிவுக்கு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பல்வேறு பிரிவுகளில் ஒட்டுமொத்தமாக 310 கிலோ எடையை தூக்கி அவர் தங்கப்பதக்கம் வென்றார். ஈரானின் அமீர் முகமது ரஹ்மாட்டி வெள்ளிப் பதக்கத்தையும் சவுதி அரேபிய வீரர் அல் சாவ்ரி முகமது அலி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். நேற்று நடைபெற்ற பெண்களுக்கான 76 கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை சஞ்சனா 2 பிரிவுகளிலும் சேர்த்து மொத்தம் 5 வெள்ளிப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார்.